tiruchisaadhana, ஏன் இப்படி பொய் சொல்லுத? ஏக்கர் கணக்கில் பொய் சொல்லி எதுக்கு? கொஞ்சோண்டு பொய் சொல்லலாம், நீ ஏக்கரை தாண்டி போய்கிட்டு இருக்க இந்த பொய். ஆ, ஏற்கனவே இப்போ தான் ஒரு வீடு கட்டி ஒன்றரை கோடிக்கு பால் காய்ச்சினேன். அது முடிஞ்சு ஒரு அஞ்சாறு மாதத்துக்குள்ளே இப்போ அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்காம்லா. ஆ, அந்த வீட்டுக்குள்ளே வந்து போய் மல்லாக்க படுத்து கிடந்துக்கிருக்க, வீட்டுக்குள்ளே போயிருக்க, எல்லாம் ஆள் பார்த்து சொல்லியாச்சு. நீ ஏன் அப்படி பொய் சொல்லுத? வாயில் வரதெல்லாம் எதுக்கு பொய் உனக்கு இப்படி? ஆ, ஆமாம், எனக்கு ஒரு விஷயம் புரியல சாதனா, உனக்கு ரூபா எங்கேருந்து வருது அப்படி? அப்படி யூடியூப்பில் எத்தனை லட்சம் வருது உனக்கு? இல்லை வேறு எதுவும் ஷேர் மார்க்கெட்டில் எதுவும் பணத்தை போட்டு பணம் அள்ளுதியா? இல்லைன்னா வீட்டில் எதுவும் பணம் காய்க்க மரம் எதுவும் இருக்கோ? எனக்கு ஒரு கண்ணை கூட, அதில் ஒரு கண்ணை கொடுத்தேன்னா வீட்டில் நான் வச்சு வளர்த்து அதில் பணத்தை உண்டாக்கிடுவேன். ஆ, அதுக்கப்புறம் பார்த்தா என்னது, இப்போ ஆடி மாதம் வேறு ஆடிக்கார் வேறு வாங்க போறியா, புக் பண்ணிட்டியாம்ல ஆடிக்கார ஷோரூமில் வேறு. அப்புறம் மரும பிள்ளைக்கு வந்து ராயல் எனுப்புல்லட்டு புல்லட்டு அது வேறு வாங்கி கொடுக்க போறியான். சின்னத்தர மாமனுக்கு அஞ்சு பவுனில் கை செயினா. இவ்வளவும் வாங்கறதுக்கு காசு யாது சாதனா வாங்கிட்ட என்னவோ தெரியல. என்ன படைச்சா அந்த பரம பெரம பெரமாக்கு தான் தெரியும் அந்த இந்த பணம் வர்றது மெத்தட் என்னன்ட்டு. சரியா, எது இருந்தாலும் கொஞ்சம் சொல்லு. அதுக்காக வாயில் வர்றதெல்லாம் போய் சொல்லாத. வீடை கட்டிட்டு புதுசாக அஞ்சரை கோடிக்கு வீடு வாங்கிட்டு சரியா. அதுக்கப்புறம் அது எவனும் அவனும் ஒரு அஞ்சாறு காட்டு பண்ணிக்கு கழுவி விட்ட மாதிரி இருக்கான். அஞ்சாறு பேர் மூஞ்சி முறக்கட்டை பாரு, பாதி சுடுகாட்டில் எரிஞ்சு எரியாத மூஞ்சி மாதிரி இருக்கும் அவ்வளவும். அவனை கூட எதுக்கு இப்படி போய் ஆடி கிடக்க? எப்போ பார்த்தாலும் எவன் கூடயே போய் ஆடுறது, என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்காது. கிறுக்கு மெண்டல் பே உள்ள சாதனா. இந்த சின்னத்தர மாமா என்ன செய்தான் உன்னைய? சின்னத்தர மாமா வந்து கேள்வி கேட்பாரா கேட்க மாட்டாரா? இப்படி எப்போ பார்த்தாலும் அப்படியே அவுத்து விட்ட கழுத மாதிரி ஆடிக்கிட்டு தெரியாத லூஸு மெண்டல் பே உள்ள திருச்சி சாதனா. என்னத்தை போய் சொல்ல, இந்த கர்மத்தை போய்கிட்டு பொய் சொல்லாத சரியா? முதல்ல பொய் சொல்லாமல் பழகு. மூஞ்சி மோகர கட்டை பாரு லூஸு.